பிரான்சில் தங்கம் சிறந்த பாதுகாப்பான புகலிடம் என கருதும் மக்கள் ஏமாற்றப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆன்லைனில் தங்கத்தை ஒரு சில நொடிகளில் வாங்கி விற்க முடியும். அவ்வாறு செய்பவர்கள் மோசடிகளில் சிக்கிக் கொள்வதாக பாதிக்கப்பட்ட நபர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தென்மேற்கு பகுதியில் வசிக்கும் அறுபத்தி இரண்டு வயதான இந்த ஓய்வு பெற்றவர் ஒரு கவர்ச்சிகரமான தளத்தை காணும் வரை அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். நான் தங்கத்தில் முதலீடு செய்ய விரும்பினேன். எனக்கு கொஞ்சம் சேமிப்பு இருந்தது. பின்னர் எல்லோரும் என்னிடம் இது ஒரு பாதுகாப்பான முதலீடு என கூறினார்கள். அதனால் நான் இணையத்தில் தேட ஆரம்பித்தேன். நல்ல மதிப்பெண்களை பெற்ற ஒரு தளத்தை கண்டேன். உதாரணமாக போர்ட்ஸ் பத்திரிகை அந்த தளத்தின் சிறப்பை புகழ்ந்தது. அது தங்கத்துறையில் பத்து வருட அனுபவத்தையும் நான்காயிரத்து ஐநூறு திருப்திகரமான முதலீட்டாளர்களையும் கொண்டிருந்தது என்று விளக்கியது. எனக்கு நம்பிக்கை அளிக்க போதுமானது. அதனால் நான் அவர்களை அழைத்தேன். எனக்கு நிறைய விளக்கங்களை வழங்க ஒருவர் இருந்தார். அதனால் நான் அப்படித்தான் தொடங்கினேன். ஆனால் நான் ஏமாற்றப்பட்டேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆரம்பத்தில் நாற்பதாயிரம் யூரோக்களை செலுத்தி மிக விரைவாக தனது முதல் மாதாந்த கட்டணத்தை பெற்றுள்ளார். இது சுமார் இருநூற்று அறுபத்து ஆறு யூரோக்களாகும். முதல் கட்டணத்தில் ஏற்பட்ட நம்பிக்கையை அடுத்து இன்னும் அதிகமாக முதலீடு செய்ய முடிவு செய்கிறார். நான்கு மாதங்களில் அவர் தனது முழு சேமிப்பான ஒரு லட்சத்து எழுபத்து மூவாயிரம் யூரோக்களையும் முதலீடு செய்தார். அதற்கு ஈடாக அவருக்கு எழுநூற்று எண்பத்து மூன்று யூரோ வருமானம் கிடைத்தது. அவரது தங்க நாணயங்கள் சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு பிரபலமான சேமிப்பு நிறுவனத்தில் பாதுகாப்பான இடத்தில் இருப்பதாக அவருக்கு சொல்லப்பட்டது. அதனை நிரூபிக்க அவருக்கு ஒரு சான்றிதழும் கிடைத்துள்ளது. எட்டு மாதங்களுக்கு பிறகும் ஏழாயிரத்திற்கும் அதிகமான பணத்திற்கு பிறகும் பணம் செலுத்துதல் நிறுத்தப்பட்டது. முழுமையாக ஏமாற்றப்பட்டார். அவரை போன்று பலரும் இந்த தங்க முதலீட்டு மோசடியில் சிக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது.